ரெண்டாயிரத்து பத்துல ஒரே சமயத்தில் அஞ்சு இடைத்தேர்தல் நடந்தது சிவகங்கை மாவட்டத்தில் எளியாங்குடி இங்க நம்ம ஊர்ல தொண்டாமுத்தூர் பெண்ணாடம் இன்னும் ரெண்டு தொகுதி பேர் ஞாபகத்தில் வரல அஞ்சு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்தது அப்ப ரெண்டாயிரத்து பத்து அஞ்சு இடைத்தேர்தலிலும் வெற்றி பெற்றது யாரு அன்றைய திமுக ஆனா பதினொன்னுல திமுக கதி என்ன அதோ கதி அம்மா தான் வந்தது அதனால இந்த இடைத்தேர்தல் வெற்றி ஜஸ்ட் பைரி இந்த தேர்தல் வெற்றியின் மூலமா அரசாங்கத்தோடதெல்லாம் இல்ல மக்களை அடைச்சு போட்டுக்கு காசு கொடுத்தா சீட்டு ஜெயிக்கும் ஆனா அஞ்சு சீட்டு ஜெயிச்சாலும் ஆட்சியே இழக்குங்கிறது பன்னெண்டு பதினொன்னுல பாத்துருக்கும் அதனால இருபத்தி ஆறில் இந்த ஆட்சி வீட்டுக்கு போவது என்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது இது நல்ல ஆட்சியா இருந்தா நான் இஷ்யூ பண்ணிருப்பேன் அவங்களே எழுதி வாங்கிட்டேன் நன்றி இந்தியா சொல்றேன் இன்னைக்கு இவங்க நிலைமையெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா இந்த மகாபாரதத்துல பாண்டும் மனைவி கர்ப்பம் ஆனா அப்ப காந்தாரி திருதராஷ்டன் மனைவி ஐயோ எனக்கு குழந்த பிறக்கலையேன்னு உலக்கையால வயித்துல அடிச்சுட்டா அதுல என்ன ஆகி போச்சு வயிற்றுல ஏற்கனவே இருந்த கரு கலைஞ்சு போச்சு அதுதான் நூத்தி ஒரு பாட்டில வச்சு இந்த நூத்தி ஒரு குழந்தைகள் ஒரு சகோதரி மீதி நூறு கௌரவ அந்த மாதிரி இப்ப இந்த இண்டிகூட்டில் இருக்க எல்லாரும் உலக்கையால அடிச்சுட்டு இருக்காங்க வயிற்றுல திருமாவளவன் கம்யூனிஸ்டு நல்லா வயிற்றுல அடிச்சுக்கோ மரம் நடும் விழாக்கள் விரக்ஷம் என்கின்ற பெயரிலும் மக்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி ஏனென்றால் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய எல்லா திட்டங்களுமே மகளிர் நலனை மையமாக வைத்து தான் கொண்டு வரப்படுகிறது நீங்க பாத்தீங்கன்னா தூய்மை இந்தியா திட்டத்தில் இலவச கழிவறைகள் அப்படின்னா அது என்ன ஊர் சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்காக அதுவும் அதுக்கு ஒரு அம்சம் ஆனால் மகளிர் மானம் காக்கின்ற திட்டம் அது ஏனென்றால் எத்தனை பல்லாயிரக்கணக்கான மகளிர் காலையில விடியறதுக்கு முன்னாடி இயற்கை கணங்களை கழிக்க போய் ஆகணுங்கிற நிர்பந்தம் தான் இருட்டின பிறகுன்னு அவ்வளவு மோசமான சூழ்நிலை ஏன்னா தன் வீட்டில் வந்து வளர்ந்த பெண் குழந்தைகள் இருக்கிற பெற்றோருக்கு அது தெரியும் அந்த மாதிரியா இந்த தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியா இருந்தாலும் அந்த டாய்லெட் ஸ்கீம் மகளிர் கௌரவத்தை காப்பாத்த அதே மாதிரியா வந்து இலவச கேஸ் இணைப்புனா மகளிரினுடைய ஆரோக்கியத்தை காப்பாத்த காரணம் ஒரு நாள் விறகடுப்பு அல்லது கரியடுப்பு முன்னாடி இருந்து ஒரு பெண் சமைப்பாளையானால் அந்த தாய்க்கு நானூறு சிகரெட்டு குடிச்ச பாதிப்பு ஏற்படுதுங்கிறாங்க ஆகவே அந்த அளவிற்கு பெண்களுடைய ஆரோக்கியத்தை காப்பாற்றுவதற்கு அதே மாதிரியா பிரதான் மந்திரி ஆபாஸ் யோஜனான்னு எடுத்துக்கிட்டா அதுவும் பெண்களுக்கு தான் அந்த வீட்டினுடைய டாக்குமெண்ட் அதுதான் லாக்பதி தீதி கூடிய ஒரு திட்டமாக ஆகவே இங்கு நம்முடைய மகளிர் அணியினுடைய தேசிய தலைவியாக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் எனக்கு ரொம்ப இதோட ஒரு அவர்கள் ஏற்பாடு பண்ண முகாம்கள்லேயே மூணு நாலு முகாம் நான் வந்திருக்கேன் நடு விழாக்களுக்கு வந்திருக்கேன் ஆகவே அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுதுக்கு முன்னாடியும் இதே மாதிரியாக அவர் சேவையாற்றி வந்தார்கள் இப்போ சட்டமன்ற உறுப்பினராக தேசிய மகளிரணி தலைவியாக இருக்கும்பொழுதும் பண்றாங்க ஆகவே அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல சிபிக் கம்யூனிட்டிஸ் ஹஸ் பிகம் அ பிக் கேஷுவாலிட்டி நகராட்சியில் நீங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் ரோடு போட்டு போனா இன்னொரு பக்கம் டிரைனேஜ் டிப் வாட்டர் அண்ட் டிரைனேஜ் டிபார்ட்மெண்ட் வெட்டி கொதறிடுவாங்க அவங்க கொதறி முடிச்சதுக்கு அப்புறம் வாட்டர் டிபார்ட்மெண்ட் வாட்டர் சப்ளை இந்த மாதிரியா நீங்க பாத்தீங்கன்னா கோவை மாநகராட்சி இது என்னவோ ஒரு ஆர்ஃபண்ட் சைல்டு அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையில இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாகம் ஒரு பொறுப்பற்ற நிர்வாகமா இருக்கு அதோடு இன்னைக்கு காலையில் கூட ஒரு டாக்டர் ஒருத்தர் வந்து அவர் ரெண்டாயிரத்தி நாலில் அவருக்கு வந்து ஹவுஸ் டாக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னைக்கு அவருக்கு நோட்டீஸ் வந்திருக்கு இருக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா நீங்க கட்டணும் எங்க இருந்து எங்க அதுக்கு முந்தின இது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒன் இயருக்கு இப்போ ஒன் இயர்க்கான டிமாண்ட் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இருபத்தி எட்டாயிரம் இருபத்தி எட்டாயிரம் ஆறு மாசத்துக்கு இந்த மாதிரியா எல்லா வீடுகளுக்கும் நோட்டீஸ் சொல்லப் போனா இங்கு திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினரே சொல்றாரு நான் சொன்னா கூட யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு அப்படின்னா என்ன அர்த்தம் இங்க இருக்கின்ற மாநகராட்சி நிர்வாகத்தின் மீது உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு கட்டுப்பாடு இல்லையா முதலமைச்சர் தான் எல்லாமே நினைச்சு பேசிக்கொண்டு இருக்க அவரோட கட்டுப்பாட்டில் இல்லையா ஆகவே கோயம்புத்தூர்ல இந்த சிபிக் கம்யூனிட்டிஸை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாத நீங்க வாட்டருக்கு டேக்ஸும் வாங்கிடுறீங்க சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு தனியா வசூல் பண்ணிடுறீங்க அதுக்கப்புறம் மின்சாரத்துக்கு அது நாம திமுக ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி கொடுத்ததை போல ஒன்னரை மடங்கு இப்ப நாம கொடுத்து கொண்டு இருக்கோம் அதுக்கப்புறம் ஹவுஸ் டாக்ஸ் இவ்வளவு அதிகமா அதுவும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டு பிப்டி சிக்ஸ் தௌசண்ட் ஆகி இந்த மாதிரியாக மக்களை கொள்ளை அடிக்கின்ற நிர்வாகமாக இது தமிழ்நாடு முழுக்க இருக்கு எல்லா சிவிக் பாடிலையும் அதுவும் இந்த ஹவுஸ் டாக்ஸ் ரிவிஷனுங்கிறது மிக அதிகமாக செய்யப்பட்டு வருது வருஷா வருஷம் நாங்கள் இவ்வளவு சதவீதம் கூட்டுவோங்கிறாங்க ஆனா வந்து அரசியல் சட்டமே தெரியாம தாந்தோன்றித்தனமா நேற்று தினம் முதலமைச்சர் பேசியிருக்கார் எல்லா ஊர்லயும் போராட்டம் நடத்தினாங்க ஒன்றிய அரசு பணம் கொடுக்கல நான் ஏற்கனவே இது பற்றி எக்ஸ் வலைதளத்துல பதிவு போட்டிருக்கேன் ரயில்வேக்கு மட்டும் இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறுல தமிழ்நாட்டுக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடி அதே மாதிரியா ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் வந்து மெட்ராஸ்ல மெட்ரோ ரயில் எக்ஸ்பேன் ஃபேஸ் எக்ஸ்பான்ஷனுக்கு இந்த ஆண்டுக்கு மட்டும் செலவு செய்ய மூவாயிரத்தி எண்ணூறு கோடி இந்த மாதிரியா ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் பதினாலாயிரம் கோடி அப்பார்ட் ஃப்ரம் ரயில்வேஸ் மத்திய அரசாங்கம் இந்த பட்ஜெட்ல நிதி ஒதுக்கி இருக்காங்க ஆனா இவங்க வந்து முழு பூஷணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரியா ஒரு முதலமைச்சர் போய் பேசலாமா சரி உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் தெரிய வேண்டாமா வாட் இஸ் பினான்ஸ் கமிஷன் ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் அவர் நினைச்சா கூட ஒரு மாநிலத்துக்கு நான் பத்து கோடி கூட கொடுத்தேன் இன்னொரு மாநில பத்து கோடி குறைச்சு கொடுத்தேன் கொடுக்க முடியாது ஏன்னா மக்களுக்கு புரியணும் ஊடக நண்பர்கள் மூலமா தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன் ஜிஎஸ்டி டாக்ஸ் கலெக்ட் பண்ணும்பொழுதே பிப்டி பர்சன்ட் டிஎன் ஜிஎஸ்டி பிப்டி தான் சென்ட்ரல் ஜிஎஸ்டி அப்ப அதுல ஐம்பது பெர்சன்ட் உங்களுக்கு கிடைச்சிருது சரி சென்ட்ரல் போலுக்கு வருதுல அந்த ஐம்பது பெர்சன்ட் அதுவும் டைரக்ட் டாக்சஸ் அந்த இன்கம்ல டிவல்யூஷன் ரெவின்யூ அது காங்கிரஸ் திமுக கூட்டணி யூபி ஆட்சியில இருந்தவரை தேர்ட்டி டூ பர்சன்ட் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை அந்த டிவல்யூஷன் ஆப் ரெவன்யூவ் சென்டருக்கு வர்ற பிப்டி பெர்சென்ட் இல்ல மாநிலங்களுக்கு நாம ஃபார்ட்டி டூ பர்சன்ட் டிவால்வ் பண்றோம் அப்படின்னா ஐம்பதுல ஃபார்ட்டி டூன்னு சொன்னீங்கன்னா இருபத்தி அப்ப டோட்டல்ல எழுபத்தி ஒரு பெர்சன்ட் ஸ்ட்ரைட்டாவே ஸ்டேட்டுக்கு கிடைச்சிருது உங்களோட குவாரல் எல்லாம் எதுல இருக்கு மீதி இருக்கிற ஃபண்டு மீதி இருக்கிற அந்த இருபத்தொன்பதுனையா பைசா நான் வந்து சில அடிப்படை பொருளாதார அறிவற்ற தற்கொறைகளுக்காக சொல்றேன் இருபத்தொன்பது நயா பைசா எங்களுக்கு கிடைக்கணும் இல்ல சென்டருக்கு கிடைக்கிறதே இருபத்தொரு நயா பைசா தான் ஏன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி டூ பர்சன்ட்ல பாதி டுவெண்ட்டி ஒன் முதல்ல எடுத்ததுமே பிப்டி பர்சன்ட் எழுபத்தோரு பர்சன்ட் கொடுத்தது போக சென்டர் கிடைக்கிற இருபத்தொன்போது நயா பைசாவில் நாம சென்ட்ரல் கவர்மெண்ட் பாதுகாப்புத்துறைக்கு மத்திய அரசு ஊழியர்கள் இவங்களுக்கு கொடுக்கற சேலரி பென்ஷன் அதே மாதிரியா அதர் சென்ட்ரல் சர்வீசஸ்க்கான செலவுகள் இதெல்லாம் போக மீதி இருப்பதையும் மத்திய அரசாங்கமோ நிதியமைச்சரோ அவர்கள் இஷ்டத்துக்கு கொடுக்க முடியாது சர்டன் யார்ட் ஸ்டிக் இருக்கு பாப்புலேஷன் மற்ற டெவலப்மெண்ட் யார்ட் ஸ்டிக்ஸ் வச்சு ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இத்தனை பெர்சன்டேஜ்னு பைனான்ஸ் கமிஷன் தான் பிக்ஸ் பண்ணுது இப்ப ரீசன்டா பஸ் கமிஷன் டீம் சென்னைக்கு வந்தாங்க பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நான் தான் போய் அதுல மாநிலத்துக்கான தேவை குறித்து மனு கொடுத்திருக்கேன் அதுலயே நான் இந்த டெவல்யூஷன் ஆஃப் ரெவின்யூ டூ பர்சன்ட் பிப்டி ஆக்கணும்னு பாரதிய ஜனதா கட்சி நாம் வந்து பிரதிநிதி தான் ஐ ரெப்ரண்டட் பிஜேபி ஆனா பைனான்ஸ் கமிஷன்ல பிஜேபியோட ரெக்கமெண்டேஷன் இந்த அடுத்த பைனான்ஸ் கமிஷன் வருது இருபத்தி ஆறுல இருந்து அதுக்கு ஐம்பது சதவீதம் கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம் ஆகவே மாண்புமே பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் நீங்க கொடுத்து கொண்டிருந்த முப்பத்தி ரெண்டை நாற்பத்தி ரெண்டா ஆக்கி இருக்கோம் அதுவரை நீங்க இவ்வளவு மாநில நிதி அதிகாரம் பற்றி பேசக்கூடிய ஒரு ஃபால்ஸ் பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட் டி எம் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பார்ட்டா இருந்தீங்க டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில அப்ப கூட நீங்க கொடுத்த முப்பத்தி ரெண்டு நாங்க அதை நாற்பத்தி ரெண்டா அக்செப்ட் பண்ணியிருக்கோம் இப்போ அடுத்த பைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன்ஸ் படி மத்திய அரசாங்கம் எந்த பாரபட்சமும் இல்லாமல் அக்கார்டிங் டு தி ரெப்ரசன்டேஷன் அக்கார்டிங் டு தி ஆஃப் பினான்ஸ் கமிஷன் அந்த பைனான்ஸ் கமிஷன்ல எல்லா மாநிலத்துக்கும் அவர்களுக்கு அவருடைய கருத்தை ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுக்க ரைட் இருக்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் அந்த பைனான்ஸ் கமிட்டி டீம்ல போய் கொடுத்திருக்கார் நாங்களும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கொடுத்திருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது இப்ப பாருங்க நீங்க அடைந்தால் திராவிட நாடு இல்லைன்னா சுடுகாடு அந்த கோரிக்கை சுடுகாட்டுக்கு போயிடுச்சு இவங்க யாரும் சுடுகாட்டு மாட்டேங்க அவர் இப்ப சொல்ற அப்பா மகனுக்கு கடனா கொடுக்கலாமா வட்டிக்கு அப்படின்னு கேக்குறாரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிராண்டுக்கு வட்டி கிடையாது நீங்க அதுக்கு மேல வாங்கறதுதான் கடன் அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நீங்க பாருங்க எல்லா மாநிலங்களிலும் மக்கள் நலத்திட்டங்கள் வெல்பேர் ஸ்கீம்ஸ் இருக்கு ஆனால் இந்தியாவிலேயே மிக அதிகமாக கடன் வாங்கி இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு அதுவும் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல டி கே ஆட்சிக்கு வரும்பொழுது நாலு லட்சத்து முப்பத்தி மூவாயிரம் கோடி இருந்த கடன் இப்ப எட்டு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ஆயிருக்கு இந்த மார்ச்சுக்குள்ள ஒன்பது லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கோடி கடன் ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அடிந்து மதிக்கட்டு போன திசை எல்லாருக்கும் கல்லனாய் ஏழ்பிறப்பும் பிறப்பும் நல்லாருக்கும் நல்லா இருக்கும் ஸ்டாலின் ஆட்சி அதானே நடக்குது தமிழ்நாடு இந்தியாவிலேயே கடனாளி மாநிலம் உத்தரப்பிரதேசம் நம்மளை போல ரெண்டரை மூணு மடங்கு பாப்புலேஷன் அதை விட அதிக கடன் வாங்கியிருக்கு உங்களுக்கு நீங்க கடன் வாங்கி கத்திரிக்கா கரிபன் சமைச்சு சாப்பிடற மாதிரியா இருக்கிற ஒரு மோசமான அரசாங்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு மாநிலம் கடன் வாங்கினா சார்ட்டர்ட் அக்கௌண்ட் நான் சரியுமே ஆனா நீங்க அதுக்கா இல்ல ஒரு ஊதாரித்தனமான ஆட்சி பொருளாதாரம் தெரியாத ஆட்சி தமிழகத்தை நீங்க ஸ்டடி தி டெட் சிச்சுவேஷன் ஆஃப் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி ஆறு வரை மொத்த தமிழ்நாட்டோட கடன் இருபத்தி எட்டாயிரம் தான் நீங்க ஆரம்பிச்சு வச்சதா இலவச ஸ்கீம்ஸ் அதுல இருந்து ஆரம்பிச்சு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட கடன் மிக வேகமாக ஏறி போன நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு மூன்றரை வருஷம் முன்னாடி இருந்ததை போல ஜஸ்ட் டபுள் இன்னைக்கு தமிழ்நாடு கடனாளி ஆயிருக்கு அதனால ஆட தெரியாதவள் அங்கன் கோணல்னு சொன்னது மாதிரியா நீங்க கூட்டம் போட்டு மத்திய சர்க்கார வந்து வசை பாடுறதுனால மக்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது முத ஊழலை நிறுத்துங்க மோஸ்ட் கரப்ட் ஸ்டேட் தமிழ்நாடு அத நிறுத்தினா போதும் மக்கள் ரொம்ப சௌக்கியமா இருக்கலாம் ஆகவே மாநில அரசாங்கம் யூ கான்சென்ட்ரேட் ஆன் கவர்னன்ஸ் டோன்ட் அக்யூஸ் தி சென்டர்னு கேட்டுக்கிறேன் இதுக்கு மேல நீங்க எதுவும் கேட்கலாம் என்ன பண்றாங்க என்ன உதாரணம் சொல்லுங்க உதாரணம் சொல்ல சொல்லுங்க ஆர்எஸ் பார்dinனா என்ன அது ரோட் சைடு பார்தியா ஆர்எஸ்னா அதானே எக்ஸ்பென்ஷன் நான் கேக்குறேன் இன்ன விஷயத்துல மாநில அரசுடைய அதிகாரத்தை மத்திய அரசு பறித்து இருக்கிறது கல்வி நிதியوند நீங்க கல்வியினு சொல்லி கேட்காதீங்க ஐ டோன்ட் நோ டு வி சேனல் யூ பிலாங் டு இருந்தாலும் கல்விக்கு இருபது ஹெட்ஸ்ல நிதி கொடுக்குறோம் புரியுதா அதுல பி எம் இஸ் ஒன் ஆப் தி டுவெண்டி ஸ்கீம்ஸ் அண்டர் விச் சென்டர் பைனான்சஸ் டு ஸ்டேட் பி எம் ஸ்ரீக்கு என்ன இது மத்திய கல்விக்குழுவை நீங்க ஏத்துக்கணும் சரி மாநில அரசாங்கத்தின் நிலைப்பாடு வானிலை அறிக்கை மாதிரியே மாறுமா காலையில மழை வரும்பாங்க அதனால நீங்க இந்த அலர்ட்டு நாங்க ஆரஞ்சு அலர்ட்டு சிவப்பு அலர்ட்டு கொடுக்குறோம் அதுக்கப்புறம் இல்ல இல்ல காத்து வேற பக்கமா ஆந்திரா பக்கம் போயிடுத்து அதனால இது மாற்றிக்கிறோம்னு நீங்க திரு சிவதாஸ் மீனா அவர்கள் சீப் செக்ரட்டரியா இருக்கும் பொழுது தமிழ்நாடு அரசாங்கம் சிவதாஸ் மீனா இஸ் நாட் அன் இண்டிவிஜுவல் வாஸ் சீப் செக்ரட்டரி அவர் தமிழக அரசு பி எம் சேரும் நாங்கள் மும்மொழிக் கொள்கை அதுக்கு புழு போட்டிருக்கோம் அதை முடிவு பண்ணி நாங்கள் அதுல சேர்றோம்னு அப்போ அந்த எவ்வளவோ ஐநூத்தி அறுபத்தி கோடியே நோய் வரும் அண்ட் ஆடு அதானே பி எம் ஸ்ரீ அந்த டியூ நீங்க கை எழுத்து போட்டதும் நீங்க எப்ப மிளிமன் பண்றீங்களோ அப்ப இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் இப்ப நம்ம தமிழ் மொழிக்காக மிகவும் போராடக்கூடிய நபர் பொலிட்டிக்கல் லீடர் என்னுடைய அருமை நண்பர் வைகோ அவர்கள் இப்ப அவருடைய மகன் துரை வைகோ திருச்சி எம்பி இருக்கார் மொழி படிச்சா தப்பு சொல்றேன் புரியுதா துரை வைகோவோட பையன் தெலுங்கு படிச்சா தப்பு எவ்வளவு பெரிய வேடதாரிகள் இந்த திரவிடியன் ஸ்டாக்கு இம்மாரல் புரிஞ்சுக்கிறதுக்காக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தவர் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இப்ப இருக்கிறது நியூ எஜுகேஷன் பாலிசி இல்ல இட் இஸ் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில நீங்க ஆட்சியில் இருந்த பத்தாண்டுகள் என்ன இருந்தது தெரியுமா முதல்ல லோக்கல் லாங்குவேஜ் ரீஜன் லாங்குவேஜ் அடுத்து இங்கிலீஷ் மூணாவது ஹிந்தி அல்லது சமஸ்கிருதம் இருந்தது ஆனா திரு ரங்கன் கமிட்டி போட்டு அதை நாம என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்கோம் வந்து லோக்கல் லாங்குவேஜ் இங்கிலீஷ் எனி ஒன் ஆப் தி இண்டியன் லாங்குவேஜஸ் அதனால நாம இப்ப என்ன சொல்லி இருக்கோம் இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கேன் இந்த கோயம்புத்தூர் கேரளாவுக்கு அபட்டிங் டிஸ்ட்ரிக்ட் அதனால இங்க மலையாள சமாஜே இருக்க நான் போயிருக்கேன் இங்க இருக்கக்கூடிய மலையாளம் மொழி தாய்மொழியாக கொண்ட பெற்றோர்கள் தங்கள் குழந்தைக்கு ஒரு சப்ஜெக்ட் மலையாளம் கத்து கொடுக்கணும்னு விரும்பினா அரசாங்கம் தடுக்கலாமா நம்ம ஒன்றும் ஹிந்தி இம்போஸ் பண்ணலை எதையுமே இம்போஸ் பண்ணலை எனி ஒன் ஆஃப் தி இந்தியன் லாங்குவேஜஸ் சரி தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபது சதவிகிதம் நம்ம வைகோவோட உறவினர்கள் தான் இருக்காங்க தெலுங்கு பேசக்கூடிய நண்பர்கள் சுந்தர தெலுங்கு ஏன் அவங்க குழந்தைய தெலுங்கு கத்து கொடுக்கணும் அப்படின்னு பள்ளிக்கூடத்தில் உதயநிதிக்கு இந்த ஆர் எஸ் பாரதிக்கு என்ன அதிகாரம் இட் பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார் ஒரு குழந்தை தெலுங்கு படிக்கிறேன் மலையாளம் படிக்கிறேன்னு விரும்பினா கூட அதுக்கு தெலுங்கு டீச்சர் மலையாள டீச்சர் அப்பாயின் பண்ண வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கு நாங்க அவர் சொன்னதை ஃபாலோ பண்றோம் அதனால எனி ஒன் ஆஃப் தி இந்தியன் லாங்குவேஜஸ் இதுல உங்களை சேர்றதுக்கு என்ன வந்தது கேடுன்னு கேக்குறேன் என்ன கேடு அதுல என்ன தப்பு இருக்கு நீங்க பன்முகத்தன்மை மனு பேசுறாங்க எல்லாரும் வந்து ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டியனோ எல்லாம் ஒண்ணு எம்மதமும் சம்மதம் அப்ப எம் மொழியும் நம்ம சொல்ல உங்களுக்கு என்ன இடைஞ்சல் சொல்லுங்க எந்த மொழியா இருந்தாலும் லாங்குவேஜ் அவரவர் அவருடைய தாய்மொழிய செம்மையா படிக்கட்டுமே நீங்க பிஜேபி தான் வே பேக் இன் டூ தௌசண்ட் ஒன் டூ தௌசண்ட் டூ மாநிலத்தில் தீர்மானமே போட்டோம் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூலா இருந்தால் கூட சிபிஎஸ்இ சிலபஸ் இருந்தால் கூட அங்க தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்பட வேண்டும் இது முதல் தீர்மானம் போட்டதே திமுக இல்ல பிஜேபி அப்போ அந்த மாதிரியா செயல்படுத்தாம நீங்க அறுபத்தி ஏழு வந்ததுக்கு அப்புறம் தான் மெல்ல தமிழ் இனி சாகும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தது அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆறாம் கிளாஸ் போன துரதிருஷ்டமான ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு மத்திய பிரதேச வேலை கிடைச்ச உடனே அங்க நான் கத்துக்கின்ற முதல் ஹிந்தி என்ன தெரியுமா முஜே ஹிந்தி நகி மாலும் ஏன்னா எல்லாரும் வர்ற நண்பர்கள் என்ன நம்மள இந்திய வந்து கூப்பிடுவாங்க பேசுவாங்க நமக்கு புரியாது என்ன ரியாக்ட் பண்றது அதனால அவரை நிறுத்தணும் அதுக்காக முத கத்துன்றது முஜே ஹிந்தி நகி மாலும் அந்த மாதிரியா நீங்க ஹிந்தி இங்கிலீஷ் இத சான்ஸ்கிரிட்ட அழிக்கல தமிழை அழித்து இருக்கிறீர்கள் நீங்க எல்லாரும் மீடியா பர்சன்ஸ் சோஷியல் மீடியாவில் நீ நலமா அப்படின்னு தமிழ எழுதுறான எழுதுறான் சோசியல் மீடியால பாத்தீங்களா ஈவேரா பக்தர்கள் ஈவேராவின் சிந்தனையை தமிழகத்தில் செயல்படுத்தி விட்டார்கள் சனியன் தமிழ படிக்காதே தமிழ் காட்டும் மொழி அப்படின்னு இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி தமிழை அடித்த துரோகிகள் தமிழ் இன விரோதிகள் தமிழ் மொழியின் எதிரிகள்ங்கறே நான் அதனால நாங்க வந்து என்ன மிஸ்டர் நாங்க நிதி எல்லாம் நிரத்தல அந்த பிஎம் ஸ்ரீக்கு மட்டும் நீங்க ஜாயின் பண்ணல அது இன்னும் கொடுக்கல ஓகே நன்றி தமிழ்நாட்டுல வந்து வெற்றி வந்து தமிழக நல்லா சீங்கறத நற்சான்றுகள் அப்படி நீங்க இந்த கேள்வி கேட்டதுக்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிய தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துல முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கே ஃபார்முலா உருவாக்கினது நீங்க தான் திருமங்கலம் திருமங்கலம் ஃபார்முலா அதை எம்ப்ளாய் பண்ணி டிப்ளாய் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்துல ஒரே சமயத்துல அஞ்சு இடைத்தேர்தல் நடந்தது சிவகங்கை மாவட்டத்தில் எளியாங்குடி இங்க நம்ம ஊர்ல தொண்டாமுத்தூர் பெண்ணாடம் இன்னும் ரெண்டு தொகுதி பேர் ஞாபகத்தில் வரல அஞ்சு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்தது அப்ப ரெண்டாயிரத்து பத்து அஞ்சு இடைத்தேர்தலிலும் வெற்றி பெற்றது யாரு அன்றைய திமுக ஆனா பதினொன்றுல திமுக கதி என்ன அதோ கதி அம்மா தான் வந்தது அதனால இந்த இடைத்தேர்தல் வெற்றி இட் இஸ் ஜஸ்ட் பைரிங் இந்த தேர்தல் வெற்றியின் மூலமா அரசாங்கத்தோடதெல்லாம் இல்ல மக்களை அடைச்சு போட்டுக்கு காசு கொடுத்தா சீட்டு ஜெயிக்கும் ஆனா அஞ்சு சீட்டு ஜெயிச்சாலும் ஆட்சியே இழக்குங்கிறது பார்த்திருக்கும் அதனால இருபத்தி ஆறில் இந்த ஆட்சி வீட்டுக்கு போவது என்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது இது நல்ல ஆட்சியா இருந்தா நான் இஸ்யூ பண்ணிருப்பேன் அவங்களே எழுதி வாங்கிட்டேன் நன்றி இந்தியா அவன் சொல்றேன் இன்னைக்கு இவங்க நிலைமையெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா இந்த மகாபாரதத்துல பாண்டும் மனைவி கர்ப்பம் ஆகிறார்கள் ஆனா அப்ப காந்தாரி திருதராஷ்டன் மனைவி ஐயோ எனக்கு குழந்தை பிறக்கலையேன்னு உலக்கையால் வயிற்றில் அடிச்சுட்டான் அதில் என்ன ஆகி போச்சு வயத்தில் ஏற்கனவே இருந்த கரு கலைஞ்சி போச்சு அதுதான் நூற்றி ஒரு பாட்டிலில் வச்சு இந்த நூற்றி ஒரு குழந்தைகள் ஒரு சகோதரி மீதி நூறு கௌரவர்கள் அந்த மாதிரி இப்போ இந்த இண்டி கூட்டில் இருக்க எல்லாரும் உலக்கையால் அடிச்சுட்டு இருக்கான் வயிற்றில் திருமாவளவன் கம்யூனிஸ்ட்டு அதனால இதை நம்ம என்ன பண்ண முடியும் நல்லா வயிற்றுல அடிச்சுக்கோ நன்றி <laughs>